டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அமைதியை விரும்பும் இந்தியாவை அதன் ராஜதந்திரமும் பொருளாதாரமுமே முன்னிறுத்துகின்றன. சாணக்கிய பாதுகாப்பு உரையாடல் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கருத்து. இரண்டாம் காலாண்டிற்கான ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக அதிகரிப்பு. மத்திய அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு கிடைத்த வெற்றி என பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். வெற்றிகரமாக நிறைவு பெற்ற ஜி இருபது மாநாடு வளமான உலகிற்கு பங்களிக்கும். பல்வேறு நாடுகளுடனான இந்தியாவின் இருதரப்பு உறவுகள் வலுவடைந்ததாகவும் பிரதமர் நரேந்திர மோடி பதிவு. அயோத்தி ராமர் கோவிலில் நூற்று அறுபத்து ஓரு அடி உயர கோபுரத்தில் காவிக் கொடியை ஏற்றி வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. இந்திய நாகரீகத்தின் மறுமலர்ச்சியை எடுத்துக்காட்டுவதாக பெருமிதம். உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பதவியேற்றார் சூரியகாந்த். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். பயங்கரவாதம் என்பது நாட்டிற்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் சாபக்கேடு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதிவு. அமைதி பேச்சுவார்த்தையில் நம்பிக்கை கொண்ட நாடு இந்தியா. சாணக்கிய பாதுகாப்பு உரையாடல் நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கருத்து. அமைப்புகள் செயல்முறைகளை சரியான நேரத்தில் நவீனமயமாக்குவதன் மூலமே இந்தியா வளர்ந்த நாடாக முடியும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. ஏழாயிரத்து இருநூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான அரிய வகை காந்தங்களின் உற்பத்தியை ஊக்குவிக்கும் திட்டம் மத்திய அமைச்சரவை ஒப்புதல். டிட்வா புயல் நாகை, கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் கனமழை. இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. கடற்கரை பகுதிக்கு மக்கள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல். தமிழகத்தில் தொடரும் பெண்களுக்கு எதிரான கொடூர குற்றங்களை தடுக்க முதலமைச்சர் முன்வராதது ஏன்? பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி. ஆதரவாளர்களுடன் தவெகவில் இணைந்தார் செங்கோட்டையன். இருபெரும் தலைவர்களின் நம்பிக்கைக்குரியவர் செங்கோட்டையன் என விஜய் பேச்சு. செங்கோட்டையனின் செயல்பாடுகள் பற்றி அதிமுகவிற்கு கவலை இல்லை. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கருத்து. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய நமது ஆயுதப்படைகள் தொடர்ந்து சிறந்து விளங்க பாடுபடும் என்றும் உறுதியுடன் முன்னேறும் என்றும் நம்புவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற சாணக்கியா பாதுகாப்பு உரையாடலின் மூன்றாவது பதிப்பின் தொடக்க அமர்வில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நமது ராஜதந்திரம், பொருளாதாரம் மற்றும் ஆயுதப்படைகள் அனைத்தும் சேர்ந்து அமைதியை விரும்பும் இந்தியாவை முன்னிறுத்துவதாக கூறினார்.
பிரதமரின் விஸ்வகர்மா உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களின் பலன்கள் நாடு முழுவதும் பயனாளிகளை சென்றடைவது மகிழ்ச்சி அளிப்பதாக குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மத்திய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் ஜித்தன் ராம் மஞ்சி, இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜே ஆகியோர் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசினர். தில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பொருளாதார வளர்ச்சி, புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், தொழில் முனைவோர் மேம்பாடு, நிலையான சுற்றுச்சூழல் ஆகியவற்றில் தங்கள் துறையின் இன்றியமையாத பங்களிப்பு குறித்து இரு அமைச்சர்களும் எடுத்துரைத்தனர். இது தொடர்பாக குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தொழில் முனைவோர் மேம்பாட்டிற்கு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அளித்து வரும் ஆதரவை பாராட்டுவதாக கூறியுள்ளார். வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்துள்ள ஜோகனஸ்பர்க் ஜி இருபது மாநாடு வளமான உலகிற்கு பங்களிக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். பல்வேறு நாடுகளுடனான இந்தியாவின் இருதரப்பு உறவுகள் வலுவடைந்ததாகவும் பிரதமர் தெரிவித்தார். ஜோஹன்னஸ்பர்கில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி ஜி இருபது உச்சி மாநாடு தொடங்கியது. மாநாட்டில் பங்கேற்க தென்னாப்பிரிக்கா சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜோகனஸ்பர்க் விமான நிலையத்தில் பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. தென்னாப்பிரிக்காவின் கிரிமிட்டியா பாடலுடன் கங்கா மையா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பம்சமாக தமிழில் பாடல் பாடப்பட்டது. இவற்றை பிரதமர் நரேந்திர மோடி கைத்தட்டி ரசித்தார்.
கங்கமையா ஓ கங்கம்மை உனக்கு பூஜை பண்ண வாரனே கங்கை அம்மா, பூஜை பண்ண வாரனே கங்கை அம்மா.
ஜி இருபது உச்சி மாநாட்டின் மூன்று அமர்வுகளிலும் பங்கேற்ற பிரதமர் அங்கு பல்வேறு தலைவர்களையும் சந்தித்து பேசினார். மாநாட்டின் ஒரு பகுதியாக ஆஸ்திரேலிய பிரதமர் அல்பனீஸை சந்தித்து பேசிய அவர் இருதரப்பு நல்லுறவுகளை வலுப்படுத்துவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்திய வம்சாவளியினர் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் பிரதமரை சந்தித்து உரையாடினர். அப்போது இந்தியாவின் யோகா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தின் மகத்துவத்தை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். இப்பயணத்தின் இரண்டாம் நாளில் ஜி இருபது உச்சிமாநாட்டின் முதன்மை அமர்வில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது போதைப்பொருள் கடத்தல் பெரும் அச்சுறுத்தலாக உள்ள நிலையில் அதனை எதிர்கொள்ள ஜி இருபது நாடுகளின் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு முன்னெடுப்பை உருவாக்க வேண்டும் எனவும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். இத்தகைய போதைப்பொருள் தீவிரவாதத்தை முறியடிக்க உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தினார். ஜி இருபது உச்சிமாநாட்டில் இரண்டாவது அமர்வில் பேசிய அவர் உலகளாவிய உணவு பாதுகாப்பை வலுப்படுத்த நாடுகளிடையே கூட்டு நடவடிக்கை அவசியம் என்றார். தென்னாப்பிரிக்காவில் பிரதமர் நரேந்திர மோடி ஜி இருபது உச்சிமாநாட்டிற்கு இடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களை சந்தித்து பேசினார். பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், ஜெர்மன் பிரதமர் ஃப்ரைட்ரிச் மெர்ஸ், தென்கொரிய அதிபர் லீ ஜே மியாங், பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியா லூலாடா சில்வா, ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ், சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங் உட்பட பல்வேறு நாடுகளின் தலைவர்களை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார்.
இதனையடுத்து மாநாட்டின் மூன்றாவது அமர்வில் கலந்து கொண்டு பேசிய அவர், முக்கியமான தொழில்நுட்பங்கள் ஊக்குவிக்கப்படும் விதத்தில் அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்த அழைப்பு விடுத்தார். தனது பயணம் குறித்து பதிவிட்ட பிரதமர், ஜோகனஸ்பர்க் ஜி இருபது மாநாடு வளமான உலகிற்கு பங்களிக்கும் என கூறியுள்ளார். பல்வேறு நாடுகளுடனான இந்தியாவின் இருதரப்பு உறவுகள் வலுவடைந்துள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அயோத்தி ராமர் கோவிலின் நூற்று அறுபத்தோரு அடி உயர கோபுரத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ள முப்பது அடி உயர கம்பத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கொடியேற்றினார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலின் கட்டுமானம் நிறைவடைந்ததை அடுத்து அதன் நூற்று அறுபத்தோரு அடி உயரமுள்ள பிரதான கோபுரத்தின் உச்சியில் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சேஷாவதார கோவில், அன்னபூரணி தேவி கோவில், சப்த மந்திர் உள்ளிட்ட பல கோவில்களில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். இதனையடுத்து ராமர் கோவிலுக்கு சென்ற பிரதமர் மூலவர் ஸ்ரீ பாலராமரை வழிபட்டார். முதல் தளத்தில் அமைந்த ராம தர்பாரில் நடைபெற்ற சிறப்பு பூஜைகளிலும் பங்கேற்றார். ராமர் கோவிலில் பிரதமர் மோடியுடன் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத், ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் ஆகியோர் வழிபாடு நடத்தினர். அவர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. கோவிலில் கொடியேற்றும் விழா சுபமுகூர்த்த நேரத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி காவிக் கொடியை ஏற்றி வைத்தார். நாட்டின் இரண்டாம் காலாண்டிற்கான ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக அதிகரித்திருப்பது மத்திய அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு கிடைத்த வெற்றி என்று பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டின் இரண்டாம் காலாண்டிற்கான ஜிடிபி எனப்படும் உள்நாட்டு உற்பத்தி குறித்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், நாட்டின் தொழில்துறையினரின் கடின உழைப்பை இந்த சாதனை பிரதிபலிப்பதாகவும் ஒவ்வொரு குடிமகனின் வாழ்க்கையையும் மேம்படுத்துவதற்காக மத்திய அரசு சீர்திருத்த நடவடிக்கைகளை தொடரும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச விண்வெளி பொருளாதாரம் இனிவரும் நாட்களில் வேகமாக வளரக்கூடும் என்பதால் இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஸ்கைரூட்டின் இன்ஃபினிட்டி கேம்பஸை பிரதமர் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். விண்வெளித்துறையின் எதிர்காலத்திற்கு முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் புதிய நம்பிக்கையை வழங்கியிருப்பதாக குறிப்பிட்ட அவர், இந்திய விண்வெளித்துறை உலகளாவிய முதலீட்டாளர்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமான இடமாக மாறி வருவதாக கூறினார். இந்த நிகழ்வில் செயற்கைக்கோள்களை சுற்றுப்பாதையில் செலுத்தும் திறன் கொண்ட ஸ்கைரூட்டின் முதல் சுற்றுப்பாதை ராக்கெட்டான விக்ரம் ஒன்றையும் பிரதமர் திறந்து வைத்தார்.
இந்திய விமானத்துறை ஒரு புதிய பயணத்தை தொடங்கியிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். தெலுங்கானாவின் ஹைதராபாத்தில் உள்ள சஃப்ரான் விமான என்ஜின் சேவைகள் வசதியை பிரதமர் நரேந்திர மோடி காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், உலகின் வேகமாக வளர்ந்து வரும் உள்நாட்டு விமான சந்தைகளில் இந்தியாவும் ஒன்று என்றார். இந்தியாவின் விமானத்துறை ஒரு புதிய பயணத்தை தொடங்க தயாராக உள்ளதாகவும், சஃப்ரான் நிறுவிய இந்த புதிய வசதி இந்தியாவை உலகளாவிய பராமரிப்பு, பழுதுபார்ப்பு மற்றும் புதுப்பித்தல் மையமாக நிலைநிறுத்த பங்களிக்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். டி டுவெண்டி உலகக்கோப்பை வென்ற பார்வை மாற்றுத்திறனாளி மகளிர் கிரிக்கெட் அணி வீரர்கள் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தனர். பிரதமருக்கு கிரிக்கெட் அணியினர் கையெழுத்திட்ட கிரிக்கெட் பேட்டை வீரர்கள் பரிசளித்தனர். இதுகுறித்த சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, வீரர்கள் தங்கள் ஊக்கமளிக்கும் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். கொழும்புவில் நடந்த இறுதிப் போட்டியில் பார்வை மாற்றுத்திறனாளி மகளிர் கிரிக்கெட் அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் நேபாளத்தை வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாதம் என்பது ஒரு நாட்டிற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித இனத்திற்கும் எதிரான ஒரு சாபக்கேடு என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் தேதி நிகழ்த்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் நூற்று எழுபது பேர் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இதே நாளில் பயங்கரவாதிகள் மும்பையை தாக்கி ஒரு கொடூரமான மனிதாபிமானமற்ற செயலை செய்ததாக தெரிவித்துள்ளார். மும்பை பயங்கரவாத தாக்குதல்களை எதிர்கொண்ட துணிச்சலான வீரர்களுக்கு மரியாதை செலுத்தியுள்ள அவர், இந்த கோழைத்தனமான தாக்குதலில் உயிரிழந்த அனைவருக்கும் அஞ்சலி செலுத்தினார். பயங்கரவாதத்திற்கு எதிராக பாஜக அரசின் நிலைப்பாட்டை முழு உலகமும் பாராட்டுகிறது என்றும், இந்தியாவின் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தருவதாகவும் மத்திய அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். அமைப்புகள் செயல்முறைகளை சரியான நேரத்தில் நவீனமயமாக்குவதன் மூலமே இந்தியா வளர்ந்த நாடாக முடியும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற பிராந்திய இயக்குநரகங்கள் மற்றும் நிறுவன பதிவாளர் மறு ஆய்வு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார். இன்றைய இந்தியாவின் தேவைகளுக்கு ஏற்ப அமைப்புகள் செயல்படுவதை உறுதி செய்வதற்காக தனது அமைச்சகம் அதன் சட்டங்கள் மற்றும் விதிகளில் மீண்டும் மீண்டும் திருத்தங்களை செய்து வருவதாக அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். நிர்வாகத்தை எளிதாகவும் வெளிப்படையாகவும் வசதிகளை வழங்குவதில் கவனம் செலுத்துவதன் மூலமும் அமைச்சகம் எதிர்காலத்திற்கு ஏற்றதாக இருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
சர்வதேச அளவில் இந்தியா கடல்சார் சக்தியாக உருவெடுத்துள்ளதற்கு நமது கடற்படையின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய கடற்படை கருத்தரங்கில் பங்கேற்று பேசிய அவர், இந்திய கடற்படையுடன் இணைந்து பல்வேறு தொழில்நுட்பங்கள் தொடர்பாக புதுமை கண்டுபிடிப்பாளர்கள் சிறப்பாக பங்காற்றி வருவதாக கூறினார். இந்தியாவின் பொருளாதார வலிமை, தொழில்நுட்ப முன்னேற்றம் உட்பட அனைத்தையும் ஒருங்கிணைத்து புதிய பாதுகாப்பு கட்டமைப்பை உருவாக்குவது இதன் மூலம் சாத்தியமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
புதிய தொழிலாளர் சட்டங்கள் நாடு முழுவதும் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதி செய்வதாக மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் தேசிய வர்த்தக தலைவர்கள் மாநாட்டில் பேசிய அவர், இந்த சட்டங்கள் சிறந்த தொழிலாளர் நடைமுறைகளுக்கு ஊக்கம் அளிப்பதாக கூறியுள்ளார். தொழிலாளர்களுக்கு தொழில் பாதுகாப்பை உறுதி செய்வதுடன் சமூக பாதுகாப்பு சலுகைகளை வழங்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். காகித பயன்பாட்டை குறைப்பதற்கு இது உதவும் என்றும் கூறியுள்ளார்.
உலகின் முன்னணி செமிகண்டக்டர் உற்பத்தி நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்று மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
பஞ்சாப் மாநிலம் மொஹாலியில் நடைபெற்ற செமி கண்டக்டர் உற்பத்தி நிறுவனம் மற்றும் பயிற்சி ஆய்வக திறப்பு விழாவில் உரையாற்றிய அவர், பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய தலைமையின் கீழ் இந்தியாவின் செமி கண்டக்டர் திட்டம் நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது என்றார்.
உச்சநீதிமன்றத்தின் ஐம்பத்து மூன்றாவது தலைமை நீதிபதியாக நீதிபதி சூரியகாந்த் பதவியேற்றார்.
இருபத்தி நான்காம் தேதி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்ற சூரியகாந்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள பதிவில், தலைமை நீதிபதியாக நீதிபதி சூரியகாந்த் பதவியேற்கும் விழாவில் கலந்து கொண்டதாகவும் அவரது எதிர்கால பதவி காலத்திற்கு வாழ்த்துக்கள் என்றும் கூறியுள்ளார்.
மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் பஞ்சாப் விவசாயிகளோடு கலந்துரையாடினார்.
பஞ்சாப் மாநிலத்தில் ரான்சின் கலான் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் காற்று மாசுபாட்டை கருத்தில் கொண்டு அறுவடைக்கு பிறகு விளைநிலங்களை எரிக்கும் முறையை கைவிடும் யுக்தியை கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக கடைபிடித்து வருகின்றனர். அவர்களின் இந்த நடவடிக்கைக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் இந்த கிராமத்திற்கு நேரில் சென்ற மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுடன் கலந்துரையாடினார்.
அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பிரிக்க முடியாத பகுதி என வெளியுறவு அமைச்சகம் மீண்டும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது.
சீன வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கைகள் குறித்த ஊடக கேள்விகளுக்கு பதிலளித்த வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், அருணாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்த விவகாரம் தொடர்பாக சீன தரப்பிடம் வலுவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அருணாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் கடந்த இருபத்தோராம் தேதி லண்டனில் இருந்து ஜப்பான் செல்லும் வழியில் ஷாங்காய் விமான நிலையத்தில் இறங்கினார். அவரது பாஸ்போர்ட் செல்லாது என கூறி சீன குடியேற்ற அதிகாரிகள் அவரது பயணத்திற்கு அனுமதி மறுத்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், அருணாச்சல பிரதேசம் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பிரிக்க முடியாத பகுதி என கூறியுள்ளார்.
ஜப்பானுடன் இணைந்து ஆறாயிரத்து எண்ணூறு கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளை சந்திரயான் ஐந்து மூலம் விண்ணிற்கு அனுப்ப திட்டமிடப்பட்டிருப்பதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்திருக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக நாகர்கோவில் வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டு சந்திரனுக்கு செயற்கைக்கோள் அனுப்பும் வளர்ந்த நாடுகளுக்கு இணையாக இந்தியாவும் திகழும் என தெரிவித்த நாராயணன், நாசாவுடன் இணைந்து விண்வெளிக்கு செயற்கைக்கோளை அனுப்ப இஸ்ரோ முடிவு செய்திருப்பதாகவும் கூறினார்.
ஏழாயிரத்து இருநூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பிலான அரிய வகை காந்தங்களில் உற்பத்தியை ஊக்குவிக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் பொருளாதார விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டம் இருபத்தாறாம் தேதி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் விளக்கினார். இந்த அரிய வகை காந்தங்களை உற்பத்தி செய்யும் திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் ஆண்டுக்கு ஆறாயிரம் மெட்ரிக் டன் காந்தத்தை உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக கூறினார். இந்த காந்தங்கள் மின்சார வாகனங்கள், புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி, மின்னணுவியல், விண்வெளி உள்ளிட்ட துறைகளில் முக்கிய பங்காற்றும் என்றும் அவர் தெரிவித்தார். மகாராஷ்டிரா, குஜராத் மாநிலங்களில் நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய இரண்டு ரயில் திட்டங்களுக்கும் புனே இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகளுக்கும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
நடப்பு நிதியாண்டில் மொத்த காரிஃப் உணவு தானிய உற்பத்தி நூற்று எழுபத்து மூன்று புள்ளி மூன்று மூன்று மில்லியன் டன்களாக மதிப்பிடப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் காரிஃப் பயிர்களின் உற்பத்திக்கான முதல் முன்கூட்டிய மதிப்பீடுகளை வெளியிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான முதல் முன்கூட்டிய மதிப்பீடுகளின்படி அரிசி உற்பத்தி நூற்றி இருபத்தி நான்கு மில்லியன் டன்களுக்கு மேல் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு காரிஃப் பருவ அரிசி உற்பத்தியை விட ஒன்று புள்ளி ஏழு மூன்று மில்லியன் டன்கள் அதிகமாகும்.
இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நிலவரப்படி முன்னூற்று ஆறு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் ரபி பயிர்கள் விதைக்கப்பட்டிருப்பதாக மத்திய வேளாண் அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது.
இது தொடர்பாக அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கடந்த ஆண்டு இதே காலத்தில் அறுபத்தி எட்டு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் இருந்த பருப்பு வகைகள் இந்த ஆண்டு எழுபத்து மூன்று புள்ளி மூன்று ஆறு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தானியங்கள் பத்தொன்பது புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்பட்டுள்ளதாகவும் எண்ணெய் வித்துக்கள் விதைக்கப்பட்ட பரப்பளவு எழுபத்து ஆறு புள்ளி ஆறு நான்கு லட்சம் ஹெக்டேரை தாண்டியுள்ளதாகவும் வேளாண் அமைச்சகம் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது.
இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதலாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் முறைப்படி கடற்படையில் சேர்க்கப்பட்டுள்ளது.
மும்பையில் இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்ற விழாவில் ராணுவ தளபதி உபேந்திர திவேதி போர்க்கப்பலை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். கொச்சி கப்பல் கட்டும் தளத்தில் கட்டப்பட்டு வரும் எட்டு கப்பல்களில் இது முதலாவது கப்பலாகும். புதுச்சேரியின் வரலாற்று சிறப்புமிக்க துறைமுக நகரமான மாஹேவை நினைவு கூறும் வகையில் இந்த கப்பலுக்கு அந்நகரின் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. வடிவமைப்பு முதல் அனைத்து சாதனங்களும் இந்தியாவில் உருவாக்கப்பட்டதாகும். இந்த போர்க்கப்பல் பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு கடற்படையில் இணைக்கப்பட்டது. இந்த விழாவில் ராணுவ தளபதி உபேந்திர திவேதி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
மத்திய பிரதேசத்தில் ஆகாஷ்வாணி சேவையை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் முதலமைச்சர் மோகன் யாதவ் ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர்.
இந்த நிகழ்வில் ஆகாஷ்வாணியின் தலைமை இயக்குநர் ராஜீவ்குமார் ஜெயின் கலந்து கொண்டார். மத்திய பிரதேசத்தின் உஜ்ஜயினியில் புதிதாக நிறுவப்பட்ட ஆகாஷ்வாணி மையத்திலிருந்து மால்வி பேச்சு வழக்கில் வானொலி ஒலிபரப்புகள் தொடங்கின. மால்வி பேச்சு வழக்கு மற்றும் பிராந்தியத்தின் வளமான கலாச்சார பாரம்பரியத்தை மேம்படுத்துவதில் ஆகாஷ்வாணி உஜ்ஜயினி மையம் முக்கிய பங்கு வகிக்கும் என மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். உஜ்ஜைன் மையத்திலிருந்து மால்வி செய்திகள் ஒவ்வொரு நாளும் மாலை ஏழு இருபது மணிக்கு ஒலிபரப்பப்படும்.
கோவா மாநில தலைநகர் பனாஜியில் நடைபெற்று வந்த ஐம்பத்தி ஆறாவது சர்வதேச இந்திய திரைப்பட திருவிழா நிறைவடைந்தது. விழாவில் பெண் இயக்குநர்களால் இயக்கப்பட்ட ஐம்பது திரைப்படங்கள் திரையிடப்பட்டிருப்பது மகளிருக்கு அதிகாரமளிக்கும் முக்கிய படி என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார்.
கோவா மாநில தலைநகர் பனாஜியில் நடைபெற்று வந்த ஐம்பத்தாறாவது சர்வதேச இந்திய திரைப்பட திருவிழா நிறைவடைந்தது. ஒன்பது நாட்கள் நடைபெற்ற இந்த விழாவில் உலக நாடுகளின் திரைப்படங்கள் உள்ளிட்ட சிறந்த திரைப்படங்கள் திரையிடப்பட்டன. நிறைவு விழாவில் கோவா முதலமைச்சர் பிரமோத் சாவந்த், மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். திரைப்பட திருவிழாவின் நிறைவு விழாவில் உரையாற்றிய அவர், இளம் படைப்பாளிகளையும் மகளிரையும் அங்கீகரித்து அதிகாரமிக்கவர்களாக மாற்றுவதில் இந்த திரைப்பட திருவிழா வெற்றி பெற்றிருப்பதாக கூறினார். வேவ்ஸ் பிலிம் பஜார் ஆயிரத்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் இந்த ஆண்டு முதலீட்டை ஈர்த்திருப்பதாகவும் இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரு மடங்காகும் என்றும் குறிப்பிட்டார். இந்தியாவுக்கும் உலகிற்கும் இடையேயான இடைவெளியை இணைக்கும் பாலமாக சர்வதேச இந்திய திரைப்பட திருவிழா திகழ்வதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். சிறந்த திரைப்படங்களுக்கு கோல்டன் பீகாக் விருது, சில்வர் பீகாக் விருது மற்றும் ஐசிஎஃப்டி யுனெஸ்கோ காந்தி பதக்கம் ஆகியவை வழங்கப்பட்டன. இந்த ஆண்டிற்கான சர்வதேச இந்திய திரைப்பட திருவிழாவில் எண்பத்தோரு நாடுகளில் தயாரிக்கப்பட்ட இருநூற்று நாற்பது திரைப்படங்கள் திரையிடப்பட்டன.
உரிய நேரத்தில் தேர்வு நடத்தி பட்டங்கள், சான்றிதழ்களை உடனடியாக வழங்க வேண்டும் என உயர்கல்வி நிறுவனங்களுக்கு பல்கலைக்கழக மானியக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
மாணவர்களுக்கு சரியான நேரத்தில் தேர்வு நடத்தி முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்றும் யுஜிசி அறிவுறுத்தியுள்ளது. தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நூற்று எண்பது நாட்களுக்குள் மாணவர்களுக்கு பட்டம் வழங்க வேண்டும் என்றும் தவறினால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பல்கலைக்கழக மானியக் குழு தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் உயிரிழந்தவர்களின் இரண்டு கோடி ஆதார் எண்களை நீக்கியிருப்பதாக ஆதார் ஆணையம் தெரிவித்துள்ளது.
ஆதார் தரவுகளின் துல்லியத்தை பராமரிக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட தேசிய அளவிலான முன்னெடுப்பின் ஒரு பகுதியாக இந்த எண்கள் நீக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர்களின் ஆதார் எண்கள் மற்றவர்களால் பயன்படுத்தப்படுவதை தவிர்க்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருமணத்திற்கு மறுத்த பள்ளி ஆசிரியர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
திருமணத்திற்கு மறுத்த பள்ளி ஆசிரியர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த படுகொலை சம்பவம் மனதை பதை பதைக்க செய்துள்ளதாக கூறியுள்ளார். பாலியல் வன்கொடுமை, கடத்தல், காதலிக்க மறுத்தால் கொலை என அனுதினமும் தமிழகத்தில் தொடரும் பெண்களுக்கு எதிரான கொடூர குற்றங்களை தடுக்க முதலமைச்சர் முன்வராதது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நிலைமை இவ்வாறு இருக்க அப்பா என்ற பட்டத்திற்கு ஆசைப்படுவது நியாயம்தானா என்றும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் தனது ஆதரவாளர்களோடு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தார்.
முன்னதாக செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து சென்னை பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் வீட்டுக்கு நேரில் சென்ற செங்கோட்டையன் விஜயை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த நிலையில் சென்னை பனையூரில் நடைபெற்ற நிகழ்வில் விஜய் முன்னிலையில் தவெகவில் அவர் இணைந்தார்.
செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததால் அதிமுகவிற்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக மதுரையில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், செங்கோட்டையன் தற்போது அதிமுகவில் இல்லை என்பதால் அவரது செயல்பாடுகள் குறித்து கட்சி தலைமைக்கு எந்த கவலையும் இல்லை என்றார்.
தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான டிட்வா புயலால் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கன மற்றும் மிக கனமழை பெய்து வருகிறது. இலங்கையில் பேரழிவை ஏற்படுத்தியுள்ள டிட்வா புயல் வங்கக்கடலில் சென்னைக்கு அப்பால் முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த டிட்வா புயல் நாளை வடக்கு மற்றும் வடமேற்கில் நகர்ந்து வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதியில் நிலவக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக கடற்கரையை சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை டிட்வா புயல் நெருங்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புயல் எச்சரிக்கை காரணமாக தமிழகத்தில் அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை உள்ளிட்ட வட கடலோர மாவட்டங்களில் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களில் அதிக கனமழை பெய்யக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் பொதுமக்கள் வெளியே நடமாடுவதை தவிர்த்து வீட்டுக்குள் தங்கியிருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்பு படையினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே டிட்வா புயலின் வேகம் அதிகரித்துள்ளதாகவும் ஐந்து மாவட்டங்களில் மிக அதிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மைய தென்மண்டல இயக்குநர் அமுதா தெரிவித்துள்ளார். டிட்வா புயலால் கடலோர மாவட்டங்களில் கடும் கடல் சீற்றம் காணப்படுகிறது. பத்தடிக்கும் மேல் ஆக்ரோஷமாக கடல் அலைகள் எழும்பி வருகின்றன. மாமல்லபுரம், சதுரங்கப்பட்டினம், கல்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகிறது. கடல் சீற்றம் அதிகமாக காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் மீனவர்கள் படகுகளை பாதுகாப்பான இடங்களில் நிறுத்தி வைத்துள்ளனர். இதேபோல் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் கடுமையான கடல் சீற்றம் காணப்படுகிறது. தரங்கம்பாடி கடற்கரையில் கடல் அலைகள் பத்தடிக்கும் மேல் எழும்பி ஆர்ப்பரித்து வருகிறது. நாட்டின் இரண்டாம் காலாண்டிற்கான ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக அதிகரித்திருக்கிறது. அதிகரித்ததற்கான காரணங்கள் மற்றும் இதன் முக்கியத்துவம் குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம்.
இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி தொடர்ந்து உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. ஏற்கனவே உலகின் நான்காவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுத்துள்ள இந்தியா இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவாவதற்கான நம்பிக்கையை ஏற்படுத்தி வருகிறது. தேசிய புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்ட அறிவிப்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டின் முதல் காலாண்டில் ஆறு புள்ளி ஒன்று சதவீதமாக இருந்த பொருளாதார வளர்ச்சி நிகழ் நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டில் எட்டு புள்ளி இரண்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. இது கடந்த ஆறு காலாண்டுகளில் அதிகபட்ச வளர்ச்சியாகும். தொழில்துறை சார்ந்த உற்பத்தி அதிகரிப்பு, சரக்கு சேவை வரி குறைப்பால் பொருள்களின் நுகர்வு உயர்ந்தது மூலம் இந்த வளர்ச்சி சாத்தியமானது. மேலும் இந்த உயர்வுக்கு முக்கிய காரணங்களாகவும் விளங்குகிறது. நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு புள்ளி மூன்று டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய பொருளாதார வளர்ச்சி தீர்க்கமான கொள்கைகள் வகுத்தல், கட்டமைப்பு சீர்திருத்த நடவடிக்கைகள் மற்றும் இந்தியாவின் வலுவான ஒருங்கிணைப்பு ஆகியவற்றால் அதன் வலிமையை பிரதிபலிப்பதாக உள்ளது. விரைவான பொருளாதார வளர்ச்சிக்கான நடவடிக்கைகள் காரணமாக உலகளவிலான நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியை காட்டிலும் இந்தியா மீண்டும் விரைவான பொருளாதார நாடாக முன்னேறி வருகிறது. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.